வணக்கம். தற்பொழுது அனுஷ நட்சத்திரம் கொண்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உள்ள பலனை பார்ப்போம். இவர்களுக்கு இருபது பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை உள்ள காலகட்டங்கள் வெகு சிறப்பான காலகட்டமாக உள்ளது. இவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் என்பதனால் இவர்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. கடுமையான பாதிப்புகள் எதுவும் கொடுக்காது. அதனால் இவர்களுக்கு பலவிதமான நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதே போன்று உடல் ஆரோக்கியத்தில் பிரபலங்கள் வந்தாலும் உடனடியாக தீர்ந்துவிடும். எனவே அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு பாதிப்புகள் குறைவு. இருந்தாலும் தந்தம் என்று சொல்லக்கூடிய பல்லில் வலிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் முழுமையாக உண்டு. அதில் மட்டும் கவனம் செலுத்தினால், அதாவது எலும்பு பலகீனம் அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கால்சியம் பற்றாக்குறையினால் இவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவையாக இருக்கும். கால்சியத்துக்கு தேவையான பொருள்களை ம மாத்திரைகளை எடுத்துக்கொண்டு வந்தால் இவர்களுக்கு கால்சியம் சத்துள்ள அனைத்து மூலிகைகள், மாத்திரைகள் இது போன்றவை எடுத்து வந்தால் இவர்களுக்கு இந்த பாதிப்புகள் ஏற்படாமல் நன்றாக இருக்கும். இல்லைன்னா எலும்புகள் பலகீனமாகி நடக்கக்கூட செயல் இல்லாமல் நடக்க ம போது மயக்கம் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு. பல்லை பிடுங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பல் சொத்தை பல் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. பொதுவாக எதை எடுத்தாலும் கால்சியம் பற்றாக்குறையினால் மட்டுமே இவர்களுக்கு இந்த கோளாறுகள் வரும். இதே போன்று மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஐந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை உள்ள காலகட்டம் சாதகமான காலகட்டமாக உள்ளது. இவர்களுக்கு உணவு தொழில், எலக்ட்ரானிக்ஸ் தொழில், இரும்பு தொழில் போன்றவை எரியக்கூடிய வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட தொழில்களில் ஈடுபட்டவர்களுக்கு கொழுத்த லாபம் கிடைக்கும். மற்ற தொழிலில் உள்ளவர்களுக்கு லாபம் சிறிது கிடைத்தாலும் நஷ்டங்கள் ஏற்படாமல் அந்த தொழிலை காக்கப்படும். அதனால் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு பாதிப்புகள் எவ்வாறு இருந்தாலும் குறைவதற்கே வாய்ப்புகள் உண்டு. நன்மைகள் அதிகமாக நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ள காலகட்டமாகவே இது கருதப்படுகிறது. எனவே இவர்களுக்கு வழிபாட்டில் சுப்பிரமணியனுடைய வழிபாடு, அதாவது வந்து முருகன் மட்டுமே உள்ள கோவில்கள், அதாவது வள்ளி தெய்வானை இல்லாமல் முருகன் மட்டுமே உள்ள சுப்பிரமணியர் கோயில்களில் சென்று வழிபாடு செய்து வரும் பொழுது இவர்களுக்கு ஞானத்தினால் பலவிதமான இன்னல்கள் நீங்கி வெற்றியை உருவாக்கி கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் என்பதே திண்ணமாகும்.